Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். ரத சப்தமி என்று நாம் யாரை வழிபாடு செய்ய வேண்டும்? இந்த 2025ஆம் ஆண்டு ரத சப்தமி எந்த தேதியில் வருது? நாம் அன்று சொல்ல வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். எங்களுக்கு வேலையில் ஒரு முன்னேற்றமே கிடையாது, தொடர் தோல்வியே வந்துக்கிட்டே இருக்குது. நான் எக்ஸாமுக்காக படிச்சுக்கிட்டே இருக்கேன், கவர்மெண்ட் எக்ஸாமுக்காக குரூப் 4 எழுதுகிறேன், குரூப் 8 எழுதுகிறேன், குரூப் 2, குரூப் 1 எது எழுதுனாலும் எனக்கு சக்ஸஸே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த ஒரு எளிமையான ஒரு பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா நிச்சயமாக 48 நாளில் உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் உண்டாகும். அதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். Ratha saptami 2025ஆம் ஆண்டு எப்போ வருது, என்ன தேதி, நாம் இவரை வழிபாடு செய்தால் சகலவிதமான நன்மைகளையும் பெற முடியும், அப்படி யாரு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோ முழுமையாக பாருங்கள், லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Ratha saptami 2025ஆம் ஆண்டு நாளை 4/2/2025 நாளைய தினம் ரத சப்தமி. ரத சப்தமினாலே நம் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் சூரிய பகவானை வழிபாடு செய்வது. இருக்கிற கோள்களில் சூரியன் தான் ஒரு கிங், அரசன். அவர் காலையில் உதிச்சாதான் பூமியில் உள்ள உயிர்கள் அனைத்துமே செயல்பட முடியும். அவ்வளவு சிறப்பு பெற்ற ஒரு கோள்னு சொல்லி பார்த்தோம்னா சூரிய பகவான். அப்போ சூரிய பகவான் வழிபாடு செய்வதற்கு இந்த ரத சப்தமி மிக முக்கியமான நாள். சகலவிதமான பாவங்களுமே ஒன்றுமே இல்லாமல் சுக்கு நூறாக பொடி பொடியாக உடைந்து கண்ணுக்கே தெரியாமல் காணாமல் போகும். அவ்வளவு சக்தி வாய்ந்த நாள் தான் ரத சப்தமி தினம். சூரிய பகவானை வழிபாடு செய்ய இந்த நாள் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாள். ரத சப்தமி அன்று நாமும் சூரிய பகவானை மனதார வழிபாடு செஞ்சு சூரியனுக்கு உகந்த இந்த ஒரு வரி மந்திரத்தை சொன்னால் வாழ்வில் தீராத பிரச்சனையா இருந்தாலும் அது கூடிய விரைவிலேயே நல்லபடியா முடிக்கப்படும். வேலையில பிரச்சனை, வியாபாரத்துல முன்னேற்றமே கிடையாது, கடன், கடனுக்கு மேல கடன், என்ன செய்யறதுனே தெரியல, செய்த பாவங்கள்லேருந்து விமோசனம் கிடைக்கல, இப்படி வாழ்க்கையில எதை எடுத்தாலும் தொடர் தோல்வியே வந்துக்கிட்டு இருக்கிறவங்களும் நினைக்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். வாழ்வில் இன்னல்கள்லேருந்து கொஞ்சம் நாம் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இந்த ஒரு பரிகாரம் உங்களுக்கு நல்ல ஒரு வழிகாட்டியாக இருக்கும். சந்தோஷமாக வாழ இறைவன் நமக்காக ஒரு வழியை இந்த பதிவு மூலம் காட்டியிருக்கானே நம்பி முழுமையாக நீங்க பாருங்க. ரத சப்தமி என்று சொல்ல வேண்டிய மந்திரம் எப்படி, என்னது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நாளைய தினம் ரத சப்தமி என்று கட்டாயமாக நீங்க சூரிய பகவானை வழிபாடு செய்யுங்க. அதுக்கப்புறம் இப்ப பரிகாரம் ஒன்று இருக்குது, அது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பிப்ரவரி 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலையிலேயே அதிகாலை சூரியன் உதிக்கும் அந்த நேரத்தில் நீங்கள் முன்னாடியே எந்திரிச்சிட்டு சூரியன் உதிக்கும் டைமில் காலை 6 மணி போல் சூரிய பகவானுக்கு செம்பு பாத்திரத்தில் நீங்கள் தண்ணி எடுத்துக்கோங்க.
அதை வந்து பூமியில் ஊற்றி சூரிய வணக்கம் நீங்கள் செய்ய வேண்டும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. முதல்ல சூரிய பகவானை வணங்கிட்டு ஓம் ஸ்ரீ சிவ சூரிய நாராயண சுவாமினே நமக, இந்த மந்திரம் தாங்க. ஓம் ஸ்ரீ சிவ சூரிய நாராயண சுவாமினே நமக. ஓம் ஸ்ரீ சிவ சூரிய நாராயண சுவாமினே நமக. இந்த மந்திரத்தை குறிப்பிட்டு ஒரு 27 முறையாவது நீங்கள் சொல்லி வழிபாடு செய்யுங்க. செய்த பாவங்கள் எல்லாம் தீரும். ஒரு அற்புதமான நாள் ரதசப்தமி என்று இந்த மந்திரத்தை நீங்கள் வாய்விட்டு சொல்லுங்க. வாழ்வில் நிச்சயம் நல்லது கிடைக்கும். இப்போ ரதசப்தமி என்று நாம் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம் தான் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி தான் இவருக்கு வழிபாடு செய்யணும்னா கிடையாது. தாராளமாக நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு விளக்கு ஏற்றி அவருக்கு உரிய தானியம் கோதுமை அதை நீங்கள் படைச்சி வழிபாடு செய்யலாம். இப்போ ஒரு சில பேருக்கு எனக்கு வியாபாரத்தில் பிரச்சனையாக இருக்குது, செய்யும் வியாபாரத்தில் நஷ்டம், இந்த ஊரை விட்டே ஓடிடலாமா அப்படிங்கிற அளவுக்கு கடன் அவ்வளவு இருக்குது, கடன் தொல்லை, என்னால் இதுக்கு மேலே வாழ்க்கையில் வாழவே முடியாது, வாழ தெம்பே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களும் சரி, கட்டின மனைவியை பெற்ற பிள்ளைகளையும் வந்து நடு தெருவுக்கு நிற்கிற நிலைமை எனக்கு வந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்களே, வாழ்க்கையில் ஏற்ற நிச்சயம் பிறக்கும். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, துன்பம் எல்லாருக்கும் வந்துக்கிட்டு தான் இருக்கும், அதை நீக்கிறதுக்கு இந்த ஒரு பரிகாரம். செய்யும் வேலையில் எல்லாருக்கும் பிரச்சனை இருந்துக்கிட்டு தான் இருக்குது. நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்னென்னா, ஒரு கண்ணாடி பாட்டில் எடுத்துக்கோங்க. ஆனால் இது செய்கிறதுக்கு வந்து சில்வர் பாத்திரம் அதே இதெல்லாம் எடுக்க வேணாம். ஒரு கண்ணாடி பாட்டில் நல்லா சுத்தம் செஞ்சு எடுத்துக்கோங்க. அதில் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த பாட்டிலில் வந்து ஒரு ஸ்பூன் பால் எடுத்துக்கோங்க. அப்புறம் 2 சிட்டிகை மஞ்சள் தூள், தண்ணி, இந்த 3 பொருளையும் சேர்த்துட்டு கொண்டு போய் ரதசப்தமி என்ற நாளைய தினம் வெள்ளருக்கு செடிக்கு நீங்கள் ஊற்றிடுங்க. சூரிய பகவானை மனதார வேண்டிட்டு செய்த பாவங்கள் எல்லாம் மன்னித்து விடுங்க சூரிய பகவானேன்னு சொல்லிட்டு நான் மேலே சொன்ன அந்த மந்திரத்தை 27 முறை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்யுங்க. எங்கள் வீட்டு பக்கத்தில் வெள்ளருக்கு செடி, அந்த எருக்கஞ்செடி இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த பரிகாரத்துக்கு மாற்றாக இன்னொன்று ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நிச்சயமாக அதை செஞ்சீங்கன்னா இது செய்த முழு பலன் நமக்கு கிடைக்கும். என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு கொஞ்சமாக பச்சரிசி எடுத்துக்கோங்க. பச்சரிசி அதோட வந்து வெல்லம் எடுத்துக்கோங்க. இது 2 பொருளையும் நல்லா பொடி பண்ணிட்டு இதை வந்து வீட்டு பக்கத்தில் எறும்பு புத்து இருக்கும்ல, அதுக்கு வந்து நீங்கள் உணவாக நீங்கள் போட்டுருங்க. அது வந்து எறும்புகள் வந்து சாப்பிட்டுட்டு உங்களை வாழ்த்திட்டு போகும். நீங்கள் செய்த பாவங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கரையும். அந்த பாவங்கள் கரையும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் படிப்படியாக ஏறிட்டே இருக்கும். அந்த செஞ்சு பாருங்க. அப்படி இல்லை வெள்ளருக்கு அது தண்ணி ஊற்றுங்க. இல்லைன்னு இந்த ஒரு அருமையான ஒரு பரிகாரம் செய்து பலனடைங்க.